கொள்கையா? அதனப்பா கிலோ என்ன விலை என்னன்னு கேக்குற அளவுக்கு அப்படி ஒரு கட்சியை ஒண்ணு நடத்திக்கிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா? எப்படி நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா? எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், சமூக நீதி கிடைக்கணும், அந்த சமூக நீதி உண்மையான சமூக நீதியா இருக்கணும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? சிஏஏ அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்ப நம்ம கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா? வகுப்பு சட்டத்தை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு முதல்ல போன நமக்கு கொள்கை இல்லையா? நீட்ட வந்தா ஒழிச்சிருவேன், நீட்ட வந்தா அழிச்சிருவேன், ஆட்சிக்கு வந்தவனே முத ரத்து செய்ய.
திராவிடம் என்பது சாதாரண அல்ல. சொல்றான் ஒருத்தன் வந்து கொள்கையே இல்லைன்றான். திராவிட முன்னேற்றத்துக்கு கொள்கை, இந்திய உலகத்திலே கொள்கை இருக்கிற ஒரே ஒரு கட்சி திமுக தான்டா, வேற எந்த கட்சியே இல்லை. சாதாரண இயக்கம் அல்ல. நூறு நூத்தி ஐம்பது நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கம். இந்த இயக்கம் என்பது சாதாரண கொடி பிடிச்சு சினிமா பார்த்து இந்த வந்த இயக்கம் அல்ல. கொள்கைக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்துக் கொண்டு சாகும் போதும் தமிழ் பேசி சாக வேண்டும், என் சாம்பலும் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று தேக்கு மரலை தீக்கரையாக்கி கொண்டு கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேல் ஒரு மொழிக்காக உயிர் தியாகம் செய்த இயக்கம் உலகத்திலே ஒரே ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்று நாம் உச்சரிக்கின்ற ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு பொருள் உண்டு. ஆறெழுத்து மந்திரம் என்று சொல் சரவணபவா என்று சொல்லலாமா? இல்லை. எட்டெழுத்து மந்திரம் ஓம் நமோ நாராயணா என்று சொல்லலாமா என்றால் இல்லை. அஞ்செழுத்து மந்திரம் உதயநிதி உதயநிதி என்று தமிழகத்தில் இருக்கிற எல்லோரும் உச்சரித்துக் கொண்டிருக்கிற ஒரு பேர். அற்புதமான தலைவர். தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து ஓட்டாமல் இருக்கிற உத்தம தலைவருக்கு பிறந்த பிள்ளையாக பிறந்து இன்று தமிழகத்தையே நம்ம எல்லாம் அடி நம்மை ஆட்டி வித்துக் கொண்டு ஆட்சி வித்துக் கொண்டிருக்கிற பெருந்தகைக்கு பிறந்த நாள் பிரிவா. அடிவானத்துக்கு வெளியே அலைகடல் நடுவே உலகை தேடும் உதய சூரியனைப் போல தமிழகம் எழுந்து சுற்றி சுற்றி சுழன்று வந்து தம் தமிழக மக்களுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பணியாற்றிக் கொண்டிருக்கிற அற்புத தலைவருக்கு பிறந்த நாள் பெருமிருக்க விண்மீன்களுக்கு வேலை வாய்ப்பு தருகிற ஆற்றல் வாய்ந்த தலைவராக உதயநிதி திறந்து கொண்டிருக்கிறார்கள். வெண்மேகங்கள் கூட்டத்திலே விளையாட்டு மைதானம் அமைக்க முடியும் என்பதை கூட எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கிறோம். நிலவோடும் மலவோடும் உறவாடுகின்ற பெருமக்கள் ஒளியோடும் அழகோடும் பந்தாடலாம் என்று சொல்லு அன்பு கடல். உதயா அவர்கள் அன்பு கடல், அறிவு கடல், இன்பக்கடல், எழுச்சி கடல், உப்பு கடல் அல்ல, தமிழின் உயிரிப்பு கடவுள் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற உதயா அவர்களுக்கு பிறந்தநாள் பெருவிழா என்பது எனக்கு மகிழ்ச்சிக்குரியவர்கள். அறிவானவர்கள் எல்லாம் அழகாக இருப்பதில்லை, அறிவானவர்கள் எல்லாம் அழகாக இருப்பதில்லை, அழகாக இருப்பவர்களும் அறிவாக அழகாக இருப்பவர்கள் எல்லாம் அறிவாக இருப்பதில்லை. அழகும் அறிவும் சேர்ந்த ஒரு தலைவராக உதயா அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள் என்று நமக்கு ஏனென்றால் பூக்களுக்கு பூக்க மட்டுமே தெரியும், பூக்களுக்கு பூக்க மட்டுமே தெரியும், மானுக்கு துள்ளி ஓட மட்டுமே தெரியும், சூரியனுக்கு உதிக்க மட்டுமே தெரியும், உதயாவுக்கு மட்டும்தான் பூக்கவும் காக்கவும் கனிதரவும் ஆற்றல் உதயா அவர்களுக்கு மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கு. ஒரு அற்புதமான தலைவர். கையில் எதற்கு கோடாரி, அதில் காம்பில் பார் தளபதி என்கிற முகவரி என்று சொல்லி, விழி விழி உன் விழி நெருப்பு விழி, அந்த நெருப்பு விழிக்கு முன்னால் சூரியன் சின்ன பொறி என்று சொல்லி சூரிய கோலம் விழுகின்ற அற்புத தலைவருக்கு பிறந்த நாள் பெருவிழாவை இங்கே நாம் கொண்டாடி கொண்டிருக்கும். நம்முடைய எங்க இளைய சூரியனாகவும் உதய சூரியனாகவும் கொடி பிடித்தால் அணிவகுப்பு, குரல் கொடுத்தால் படையெடுப்பு என்று சொல்லி இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக வந்து வந்திருக்கிற அற்புத தளபதிக்கு இங்கே பிறந்த நாள் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கும். எப்பொழுதுமே இயக்கத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு திராவிட இயக்கத்தை தன்னுடைய தோள்களிலே சுமந்து, நூறாண்டு கால திராவிட இயக்கத்தை தன்னுடைய தோளிலே சுமந்து இன்று தமிழகம் முழுவதும் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கேயும் அந்த கொள்கையிலிருந்து ஒரே ஒரு அளவு கூட, ஒரு கிஞ்சி கிஞ்சிற்றளவு கூட பெறடாமல் தள தளபதி அவர்கள் எப்படி சுற்றுப்பயணம் செல்லுகிறார்கள் பொழுதெல்லாம் அவர் அவருக்கு வந்து அந்த வண்டி போச்சுன்னு சொன்னோம்னா யாராவது சின்னதாக ஒரு பெட்டிஷன் எங்கன்னா வழியில் வச்சிருந்தாங்க கூட வண்டியை நிறுத்தி அந்த பெட்டிஷன் வாங்கிட்டு வர தளபதி அவர்கள். அதே போன்றுதான் உதயா அவர்களும் சுற்றுப்பயணம் செல்லுகிற பொழுது யார் எதை சொன்னாலும் எதை கேட்டாலும் எதை கொடுத்தாலும் நின்று வாங்கி அதற்கு பதில் சொல்லிவிட்டு செல்கிற ஒரு ஆற்றல் வாய்ந்த தமிழகத்திலே ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய அருமை அருமுடைய அருள் சகோதரர் உதயநிதி அவர்களைத்தான் நாம் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பல்வேறு பெருவகையான பல்வேறு வகையான சிறப்புகளை எல்லாம் கொண்டு கொண்டிருக்கிற ஒரு பெருந்தகை அவருக்கு இங்கே இந்த பிறந்த நாள் பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எல்லோரும் சொல்லுவார்கள், திட்டங்களை சொல்லுவார்கள். தலைவர் நம்முடைய உதயா மட்டும்தான் ஒவ்வொரு தொகுதியும் ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இந்தியாவில் எந்த தலைவரும் சொல்லலை, இதுவரையிலும் யாரும் சொல்லல. மார்க்சியத்தை மார்க்சியத்தை உருவாக்கியவர்கள் கூட சொல்லவில்லை. எத்தனையோ கொள்கைகள், எத்தனையோ கோட்பாடுகள் இருந்தாலும் கூட இதை மட்டும்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு தொகுதியிலேயும் ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவு உன்னிப்பாக இந்த திராவிட இயக்கத்துக்கு நம்முடைய இது வள்ளுவர் கோட்டத்தில் எவ்வளவு பெரிய விழா, எவ்வளவு பெரிய திருவிழா, இப்படிலாம் யாரால எந்த இயக்கத்தில் எந்த இயக்கத்தில் இருக்கிறவர்களும், ஏன்னா அடுத்த தலைமுறை தூக்கினால்தான் அந்த கொள்கை பின்பா நமக்கு நமக்கு பின்னாலே இந்த கொள்கையை நம்மால் கொண்டு செல்ல முடியும். அந்த வகையிலே தான் நம்முடைய உதயா அவர்கள் பல்வேறு வகையான நலத்திட்டங்கள், நல்ல திட்டங்கள் எல்லா கிராமங்களுக்கும், ஒவ்வொரு கிராமத்துக்கு ஒரு வந்தார்னா, ஒரு தொகுதிக்கு வந்தார்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேரை சந்திக்கிறார்கள். அந்த ஐம்பதாயிரம் பேர் என் தொகுதிக்கு வந்தார், நான் பார்த்தேன், நான் பார்க்கவே இல்லை. ஐம்பதாயிரம் பேரையும் பார்த்தார், ஐம்பதாயிரம் மக்களை சந்தித்தார், அத்தனை பேர்கிட்டையும் கை கொடுத்தார். இந்த மக்கள் எல்லாம் ஓடோடி வருகிறார்கள். அந்த மக்கள் எல்லாம் தன்னை திரண்டு வந்து பார்க்க விரும்புகிறார்கள். அண்ணன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரையும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி மேடையை விட்டு கீழே இறங்கி போய் எல்லாரிடத்திலையும் கை கொடுத்து எல்லாரிடத்திலையும் கேட்டு அவர்களெல்லாம் தன்னுடைய சொந்த பிள்ளையை பார்க்க, நடிகர் என்று மட்டுமல்ல, முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேர பிள்ளை அல்லவா, நம்முடைய தங்க தலைவர் தளபதியினுடைய பிள்ளை அல்லவா, அதை கையை கொடுத்து அத்தனை பேரும் எவ்வளவு மகிழ்ச்சியாக செல்லுகிறார்கள் என்று நினைக்கிற பொழுதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியா இருக்கிறது. சோவியத் நாட்டை சொர்க்கமுமாக்கிய மாவீரன் லெனின் ஒரு படையை திரட்டுகிறான். முதன் முதலாக அவன் திரட்டிய போது படை திரட்டிய போது பத்து லட்சம் பேர் மட்டும்தான் திரண்டார்கள். நம்முடைய உதயநிதி அவர்கள் இன்று இருபத்தஞ்சு லட்சம் பேர் இளைஞர்களை திரட்டி ஒரு மாபெரும் படையை உருவாக்கி இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் எல்லா இடங்களிலேயும் நீக்கமர நிறைந்து ஒரே அந்த நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னா ஒரே ஒருத்தவங்க எழுந்து போறதே இல்லை. நம்ம இவர் பேசுகிற போது பார்த்தா ஒருத்தர் இப்படி போனார் அப்படி போனார் எல்லாம் அப்படிலாம் பார்க்கவே முடியாது. அவ்வளவு கட்டுக்கோப்பான ஒரு படை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்திருக்கிற மூன்று படை, தரைப்படை, விமானப்படை, எத்தனை படை, எல்லா படையும் சேர்ந்த ஒரே படையாக நம்முடைய உதயநிதி என்று நமக்கு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெருமகனுக்கு பிறந்த நாள் பெருவிழா அற்புதமான நிகழ்ச்சி. எவ்வளவு பல்வேறு வகையான செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும் போல் இருக்கிறது. இங்கே என்னுடைய வாசத்திற்குரிய அருமை என்ன நாவுக்கரசர் அவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். நம்முடைய உதயா அவர்களுடைய வரலாறு என்பது உலகத்திலேயே நூறு தலைவர்களை பற்றி எடுத்து நூறு தலைவர்களுடைய வரலாற்றை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நூறிலே ரெண்டு இரண்டு பேரை தான் முதலில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று நம்முடைய தளபதி அவர்கள், இன்னொன்று நம்முடைய உதயா அவர்கள். இரண்டு பேருமே உழைப்புக்கு உழைப்புக்கு மறுபெயர் வேண்டும் என்று சொன்னால் இந்த இரண்டு பேருடைய பெயரை மட்டும்தான் சொல்ல வேண்டும். இந்தியாவே பின்பற்றுகிற ஒரு மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் வரலாற்றை புரட்டி பார்த்தால் தான் தெரியும். ஒவ்வொரு இடங்களிலேயும் எவ்வளவு பெரிய வளர்ச்சி, எவ்வளவு பெரிய செய்திகள், அத்தனை செய்திகளையும் உள்ளடக்கி கொண்டு இந்தியாவை பின்பற்றுகிற, இந்தியாவை திரும்பி பார்க்கிற, இந்தியாவில் இருக்கிற அத்தனை தலைவர்களும் பின்பற்றுகிற தலைவராக நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் இன்று தமிழகத்தில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் என்பது சாதாரண சொல்றான் ஒருத்தன் வந்து கொள்கையே இல்லைன்றான். திராவிட முன்னேற்றத்துக்கு கொள்கை இந்திய உலகத்திலே கொள்கை இருக்கிற ஒரே ஒரு கட்சி திமுக தாண்டா, வேற எந்த கட்சியே இல்லை. சாதாரண இயக்கம் அல்ல. நூறு நூத்தி ஐம்பது நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரலாற்றை கொண்ட ஒரு மாபெரும் இயக்கம். இந்த இயக்கம் என்பது சாதாரண கொடி பிடிச்சு சினிமா பார்த்து இந்த வந்த இயக்கம் அல்ல. கொள்கைக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்துக் கொண்டு சாகும் போதும் தமிழ் பேசி சாக வேண்டும், என் சாம்பலும் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று தேக்கு மரலில் தீக்கரையாக்கி கொண்டு கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கு மேல் ஒரு மொழிக்காக உயிர் தியாகம் செய்த இயக்கம் உலகத்திலே ஒரே ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். மிசா பரவாயில்ல போறோம் உள்ளன்னு சொல்ற ஒரு வருஷம் எந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். விலைவாசி போராட்டமா உள்ளே செல்லுகிறோம் நாங்கள் தயார் என்று சொன்னவர்கள் நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். திராவிட நாடா முதல் பெயரை என்னுடைய பெயர் எடுத்துக் கொள்ளுங்கள். திராவிட நாட்டிற்கு போராட்டம் வேண்டும் என்று சொன்னால், சிறை செல்ல வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பெயரை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கார. இது மாதிரி ஒரே ஒரு கட்சி இந்தியாவில் உலகத்தில் காட்டுங்க பார்க்கலாம்.